சுவைத்தவர் நெஞ்சுமெல்லாம் சமைத்தவர் நிலைத்திட MVM strong கட்டுப் பெருங்காயம்.
இந்த வாக்குக்கு பணம் கொடுக்கறதா இருக்கட்டும், அதை வாங்காதீங்கன்னு நான் சொல்லியிருந்தேன்னு. ஆனா அடுத்து வரக்கூடிய தேர்தலை வண்டி வண்டியா வந்து கொண்டுட்டு வருவாங்க அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருந்தார்.
உண்மையிலே லஞ்சத்தை ஒழிக்க வந்தார் vijay அப்படின்னா 2026 தேர்தலில் அவர் என்ன மாதிரி முடிவெடுக்க போகிறார்? நீ 1 கோடி ரூபாயை செலவு செய்கிற வேட்பாளரை அந்த கட்சி தேடிக்கொண்டிருப்பதாக
இல்லை, இந்த வெளிப்படைத்தன்மை தாவேக்கால மட்டும் நம்ம எதிர்பார்க்க முடியுமா சார்?
சில விஷயங்கள்லாம் ரகசியம்லாம் சொல்ல முடியும்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. BTech Biotechnology with specialization in computer science and biology.
இப்போ vijay அவர்கள் ஓட்டுக்கு பணம் கொடுக்கறது இதெல்லாம் எதிர்க்கும் பொழுது இப்போ சமீபத்தில் அவர் வந்து அதிமுக கூட்டணிக்கு போவார் அப்படின்ற ஒரு செய்திகள் வந்துட்டு இல்லையா? இப்போ இதன் மூலமாக அவர் நிச்சயமாக அதிமுக கூட்டணிக்கு போக மாட்டாருன்றதை நம்ம முடிவு பண்ண முடியுமா?
Vijay இப்படி கேட்பதால் நான் சொன்ன திரும்ப என்ன வம்புக்கு இருக்கிறீங்க.
இல்லை சார், தமிழிசை சொல்லியிருக்காங்க சிடி நிர்மல்குமார் கிடையாது, vijay சொல்லட்டும் அப்படின்னு. அதே ஸ்டாண்டில் தான் நீங்களும் இருக்கீங்களா?
Vijay சொன்னாலும் நம்ப மாட்டேன்.
வணக்கம், இது மின்னம்பலம், நான் விஷால் புலிவர். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் kubendran அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
தவெக தலைவர் vijay அவர்கள் தேர்வில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பாராட்டு விழா வந்து நடத்தியிருந்தார். ஸோ அதில் அவர் முக்கியமாக பேசும்பொழுது என்னன்னா, படிப்பு என்பது வந்து ரொம்ப முக்கியமானது தான். அதில் குறிப்பாக அவர் சொன்னது என்னன்னா, படிப்பு என்பது முக்கியம் தான், ஆனால் குறிப்பிட்ட ஒரு படிப்பில் மட்டுமே சாதனை செய்வது அப்படின்றது வந்து பெரிய சாதனை கிடையாது அப்படின்னு சொல்லி. ஸோ எல்லாரும் அந்த நீட் தேர்வில் வந்து கான்சென்ட்ரேட் பண்ணுறது தான் அவர் சொல்லியிருந்தார். குறிப்பாக வந்து நீட் மட்டுமே வந்து உலகம் அப்படின்னு நினைக்காதீங்க அப்படின்னு சொல்லி மாணவர்களுக்கு சொல்லியிருந்தார் சார். இதை எப்படி பார்க்குறீங்க முதல்ல?
சத்தியமான வார்த்தை, மிக அருமையான ஒரு அறிவுரையை மாணவர்கள் மத்தியில் விதைத்திருக்கிறார். அந்த வகையில் வந்து vijayக்கு ஒரு நன்றி. ஏன்னா மாணவர்களை விட இந்த பெற்றோர்கள் வந்து இந்த மருத்துவ படிப்பின் மீது கொண்டுள்ள மோகம் இருக்குல்ல, மிகப்பெரிய மோகம். அதாவது தன்னுடைய மகனுடைய சக்தி என்ன, அவனுடைய படிப்பு ஆற்றல் எப்படி, அதெல்லாம் இல்லை, எப்படியாவது டாக்டர் ஆக்கணும், எப்படியாவது டாக்டர் ஆக்கணும்னு அந்த அழுத்தம் கொடுக்குறாங்கல்ல, அந்த அழுத்தத்தில் மாணவர்கள் வளர்கிறார்கள். எப்பவுமே பசங்களுக்கு வந்து ஆப்ஷன் ஏ ஆப்ஷன் பி அப்படின்றதெல்லாம் அந்த மாதிரியான சூழலுக்கு தள்ளப்பட மாட்டார்கள். இப்போ நான் +2 ஆன பிறகு என்ன முடிவு எடுக்க வேண்டுன்ற அந்த ஒரு கோணம் இருக்குல்ல, அடுத்த கோணம் இப்போ நீங்கள் ஒரு பல முறை அடிபட்டு 30 35 வயதுக்கு அப்புறம் தான் ஒருத்தனுக்கு வந்து சரி இது இல்லைன்னா இது போகலான்ற ஒரு தெளிவு வரும். அது பேரண்ட்ஸுக்கு இருக்கும், பசங்களுக்கு இருக்காது. இப்படிப்பட்ட சூழலில் சரிப்பா உனக்கு நீ படி, நீட்டில் நல்ல மார்க் எடுத்தீங்கன்னா மெடிக்கல் போகலாம், இல்லையா பிஇ படிக்கலாம், இல்லை அக்ரி படிக்கலாம், இல்லை பிஎஸ்சி மேத்ஸ் படி, பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி படி, ஏதோ ஒன்று படி அப்படின்னு பேரண்ட்ஸ் வந்து ஒரு தெளிவாக இருக்கணும். நீங்கள் கடைசி நாள் நீட் எக்ஸாம் எழுதிட்டு எல்லா முயற்சியும் எடுத்துட்டு அப்ளிகேஷன் போட விடுறதில்ல யார் பையனை, இல்லை இல்லை இப்படியாவது வாங்கிடலாம், நீட்டு வாங்கிடலான்னு.
கடைசியில் பார்த்தீங்கன்னா எந்த காலேஜுக்கும் போட மாட்டான். அவனுக்கு அழுத்தம் எப்படி திரும்ப வரும்? எல்லாமே ஸ்கூல் பசங்களாம் ஸ்கூல் முடிச்சுட்டு காலேஜ் ஏதோ ஒரு கோர்ஸ் போவான். ஐயோ நம்ம அப்பா தப்பு பண்ணிட்டாரோ, இல்லை நம்ம தப்பு பண்ணிட்டோமோ, நம்மளும் வந்து 4 காலேஜ் போட்டுருக்கலாமோ, அப்பா கிட்ட நம்ம கன்வின்ஸ் பண்ணிக்கலாமோ, அந்த பையன் தடுமாறுவான் தெரியுங்களா? அப்போ அவனுக்கு கிடைக்கிற மன அழுத்தம் மிகப்பெரிய கொடுமை. அது அதை வந்து போக்குவதற்கு vijay சொன்ன வார்த்தை சத்தியமான வார்த்தை.
ஆனா இதை நார்மலைஸ் பண்ற மாதிரி இருக்கு சார். ஏன்னா எல்லாருக்குமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு காலத்துல வந்து இப்பதான் ஃபர்ஸ்ட் கிராஜுவேட்டா வந்திருப்பாங்க. ஸோ அவங்க எல்லாருக்குமே டாக்டர் அப்படின்ற ஒரு கனவு இந்த மாதிரி இருக்கும் பொழுது இதை நார்மலைஸ் பண்ற மாதிரி இருக்கு. நீட் எக்ஸாம்னு வந்துடுச்சு, ஸோ நீங்க வேற ஒரு கோர்ஸ் எடுத்து பாருங்கன்னு சொல்லி இந்த வலதுசாரிகள் இவர்களுடைய கருத்தை வந்து பிரதிபலிக்கிறார் விஜய்ன்ற ஒரு கேள்வி இருக்குது.
இது வந்து வலது சாரி இடது சாரியே கிடையாது.
ம்
இதில் வந்து ஒரு சாரி தான்.
ம்
நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதான் சொன்னேன், மாணவனுக்கு உண்மையிலே ஒரு தற்கொலைக்கு ஏன் தள்ளப்படுறான்? அந்த மன அழுத்தம் எப்படி வருது? எதுக்கு வருது உங்களுக்கு? நீங்கள் அந்த அந்த ஒரு படிப்பை மட்டுமே நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணி படிக்கிறீங்க. அதான் சொன்னேன், அந்த பக்கம் வந்து ஸ்டூடெண்ட் 18 வயசில் வராது. பல தோல்விகளை கண்ட பிறகு, பல அடிபட்ட பிறகு தான் வாழ்க்கையில் வரும். ஆப்ஷன் பின்றது இன்னொரு வழி இருக்கணும்ல.
ம்.
எந்த ஒரு ஒரு இந்த தொழில் வந்து சக்ஸஸ் ஆகலை சார், எனக்கு 5 வருஷம் பார்த்தேன் சக்ஸஸ் ஆகலை, இன்னொரு தொழில் ட்ரை பண்ணிட்டோமான்னு கேட்பான் தெரியுமா? அந்த சிந்தனை எப்போ வரும் உங்களுக்கு? இந்த தொழில் அடிபட்டு நொந்து நூலாயின பிறகு பரவாயில்ல, இதை விட்டுட்டு நம்ம இன்னொரு கை இந்த மொத்தமாக இந்த முதலை இழந்துட வேண்டாம், இதில் கொஞ்சம் பணம் வச்சுருக்கோம், இன்னொரு தொழில் ஆரம்பிக்கலாம் அப்படின்னு போவான் தெரியுமா? சக்ஸஸ் ஆகும். ஸோ அந்த மனப்பான்மை எப்போ வரும்? நீங்கள் இதில் எதுவும் வலது சாரி இடது சாரி ஒன்றும் கிடையாது.
ஆனா சார் நீங்க இந்த தொழிலே செய்யக்கூடாதுன்னு சொல்லி ஒரு தடை விதிக்கிறாங்களே, அந்த மாதிரி தானே இப்போ டாக்டர் ஆகக்கூடாதுன்னு சொல்லி நீட்டு வந்து ஒரு கொண்டு வராங்களே. ஸோ அதை நம்ம கன்சிடர் பண்ணாம இருக்க முடியுமா?
இப்போ நீட் தேர்வு இல்லைன்னு வச்சுங்களேன், முன்னாடி நீட் தேர்வுக்கு முன்னாடி அப்போவும் ஒரு இது இருந்ததுல்ல, அதான் சொல்கிறேன். இப்போது அந்த நீட்டுக்காக சொன்னாரா நீட்டு வேணாம்னு சொன்னாரான்றது இல்லை. நீங்கள் மருத்துவ படிப்புக்காக உங்கள் வாழ்க்கையை தொலைத்து விடாதீர்கள். மருத்துவம் இல்லைன்னா வேறு உலகமே இல்லையான்னு கேட்குறாரு. அதில் எங்கே வலதுசாரி வருது உங்களுக்கு? இப்போ மருத்துவ நீட் வந்ததால் லஞ்சம் குறைஞ்சிருக்கா? 113 மார்க் எடுத்தவங்க நீட்டில் மார்க் எடுத்தாலும் போய் சேர்றாங்களா இல்லையா?
ஆமா.
சில விஷயங்கள்லாம் ரகசியம்லாம் சொல்ல முடியும். பிஜியில் கோர்ஸில் ஒருத்தனுக்கு கிடைக்குது, ஒரு பையனுக்கு, அதர் ஸ்டேட் பையனுக்கு. அந்த பையனை பணம் கொடுத்து வெளியே அனுப்பி அந்த சீட்டை கடைசி ரவுண்டு மாப்பப் ரவுண்டுன்னு அந்த சீட்டை வேற ஒருத்தர் வாங்குறாரு. இதெல்லாம் இதுக்கு என்ன பேர்? அதனால் நீட்டு வந்ததால் மட்டுமே வந்து மருத்துவத்துறை வந்து சக்ஸஸான துறை அவர் அப்படி சொல்லலை. நீங்கள் அந்த குறி வச்சு படிக்கிறீங்களே, டார்கெட் வச்சு படிக்கிறீங்க, அதில் தோற்று போட்டவுடனே சோர்ந்து போகிறீங்க. அப்படி கிடையாது. மருத்துவ உலகம் மட்டுமல்ல, பேராமெடிக்கல் கோர்ஸ் எத்தனை இருக்குது, நீங்கள் இந்த மருத்துவத்துறையில் எம்பிபிஎஸ்ல வந்து இப்போ டென்டலே வந்து அடுத்த கட்டமாக தான் பார்க்கப்படுகிறது. வெட்டினரி சயின்ஸ் அதை விட கீழே பார்க்கப்படுகிறது. ஸோ நீங்கள் அதான் சொல்கிறேன், நீங்கள் ஆயுர்வேத சித்தா மருத்துவம் அடுத்த கட்டமாக பார்க்கப்படுகிறது. இன்றைக்கி சித்த மருத்துவர் கு சிவராமன் சித்த மருத்துவர், அவருடைய வீடியோ காட்சி எத்தனை பார்க்குறோம், அவர் எத்தனை மேடைகளில் பேசுகிறார், எத்தனை பத்திரிகைகள் அவர்கள் தொடர்களை வெளியிடுகின்றன. அப்போ சித்த மருத்துவம் குறைஞ்ச மருத்துவமா? எத்தனை டாக்டர்கள் பேசுகிறாங்க? சித்த மருத்துவர்கள் தீபான ஒருத்தர் டெய்லி பேட்டி கொடுத்துருக்காங்க எல்லா சேனலுக்கும். அப்போ அந்த அந்த மருத்துவம் குறைவான மருத்துவமா? சொல்கிறேன், நீங்கள் எம்பிபிஎஸ் படிக்கணும், எம்டி படிக்கணும், சர்ஜன் ஆகணும், ஃபிசிஷியன் ஆகணும். ஸோ இந்த மாதிரியானவே பார்க்கும்போது நீங்கள் பணம் கொடுத்தாது, கஷ்டப்பட்டாது, நிலத்தை விற்றாது, நகையை விற்றாது படிக்க வைக்கிற இந்த குணாசியத்தை பற்றி தான் பேச நான் நினைக்கிறேன்.
சரி சார். அடுத்து வந்து அவர் சொல்லும்போது பார்த்தீங்கன்னா, 2 ஆண்டுகளுக்கு முன்னாடி நான் சொல்லும் பொழுது இந்த வாக்குக்கு பணம் கொடுக்கறதா இருக்கட்டும், அதை வாங்காதீங்கன்னு நான் சொல்லியிருந்தேன்னு. ஆனா அடுத்து வரக்கூடிய தேர்தலில் வண்டி வண்டியா வந்து கொண்டுட்டு வருவாங்க அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருந்தார் சார். எப்படி பாக்குறீங்க?
நல்ல, அதுவும் சத்தியமான வார்த்தை, நல்ல அட்வைஸ் தான். நீங்கள் வந்து ஜனநாயக முறையில் ஓட்டு போடுங்க, அது ஒன்றும் பெரிய கஷ்டமான காரியம் இல்லை.
ஆமா.
உங்கள் அப்பா அம்மாவுக்கு தெரியும். பணத்தை வாங்கி கொண்டு ஓட்டு போடாதீர்கள். இந்த முறை வண்டி வண்டியாக பணத்தை கொட்டுவார்கள். அதுவும் உண்மையிலே சொல்லியிருக்கார், உணர்ந்து சொல்லியிருக்கார். என்னுடைய கேள்வி என்னென்னா, உண்மையிலே லஞ்சத்தை ஒழிக்க வந்தார் vijay அப்படின்னா 2026 தேர்தலில் அவர் என்ன மாதிரி முடிவெடுக்க போகிறார்? எந்த கூட்டணிக்கு போக போகிறார்? அவரோட கூட்டணியை நோக்கி எல்லாரும் ஓடி வர போகிறார்களா? எந்த மாதிரியான வேட்பாளர்களை தேர்வு செய்ய போகிறார்? இன்னைக்கு 1 கோடி ரூபாயை செலவு செய்கிற வேட்பாளரை அந்த கட்சி தேடிக்கொண்டிருப்பதாக எல்லாரும் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அது உண்மையா? இல்லை நான் சேர்த்து வைத்த சொத்தை என்னுடைய வேட்பாளர்கள் செலவு செய்ய போகிறேன் அப்படின்னு அறிவிக்க போறாரா? சொல்லுங்க. அதெல்லாம் சொன்ன பிறகு தான் பேச முடியும். உண்மையிலே முதல்ல சொல்றதை நான் ஏற்றுக்கிறேன். பணத்தை வாங்கி கொண்டு ஓட்டு போடக்கூடாது என்று vijay சொன்ன அறிவுரை சத்தியமான அறிவுரை. மக்கள் கேட்கணும். தன்னுடைய வேட்பாளர்கள் எப்படி தேர்வு செய்ய போகிறார் அதுதான் பார்க்கணும். அது பார்த்த பிறகு தான் பேசணும். உண்மையிலே vijay வந்து சொன்ன சொல் மாறாதவர், கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்றுகிறான்னு சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதான்றது 2026 வேட்பாளர் பட்டியல் வந்தால்தான் தெரியும். அந்த வேட்பாளர்கள் வெளியே வந்து எங்களுக்கெல்லாம் வந்து எங்கள் கை காசு எதுவுமே வேண்டாம், நானே செலவு பண்ணுறேன், அதுக்கு ஒரு நிதியம் வச்சுருக்கிறேன், இந்த ட்ரஸ்ட்லேருந்து உங்களுக்கு பூத் ஃபண்டு வரும், ஓட்டுக்கு பணம் கொடுக்காதீங்க, வெறும் போஸ்ட் அடிங்க, வெறும் பிரச்சாரம் பண்ணுங்க, அது மட்டும்தான் அந்த செலவு, அந்த செலவை நானே பார்த்துக்கொள்கிறேன் அப்படின்னு சொன்னார்னா உண்மையிலே vijay வரவேற்கப்பட வேண்டியவர்.
இல்லை, இந்த வெளிப்படைத்தன்மை தாவேக்கால மட்டும் நம்ம எதிர்பார்க்க முடியுமா சார்?
நான் அவர் சொன்னதால சொன்னேன்.
ம்.
இப்போ தான் சொன்னார், வண்டி வண்டியாக பணம் கொட்டுவான்னு அவருக்கு எப்படி தெரியும்?
உங்ககிட்ட கொள்ளையடிச்ச பணம் தான் அப்படின்றத சொல்றாரு.
அதான் ஓ இந்த மக்கள் வந்து கெட்டு போனான்னு நான் பல முறை பல டிவியில் பேசியிருக்கேன். 70% பணம் விநியோகம் செய்யப்படுகிறது.
ஆல்மோஸ்ட் 70%. இந்த 30% விநியோகத்துக்கு காரணம் என்னன்னு தெரியாது. 100% ஓட்டு வரல. அதனால் ஆனால் ஒவ்வொரு தேர்தலிலும், அது இடைத்தேர்தல் தான் 90% பண விநியோகம், மற்ற பொது தேர்தலாம் 70, 65 to 70%. மக்கள் பணத்தை வாங்கி கொண்டு ஓட்டு போடுகிற கலாச்சாரம் வந்த பிறகு அரசியல் கட்சிகளை நோக்கி கேள்வி எழுப்புகிற தகுதிகளை இழந்து விடுகிறார்கள். அதனால் vijay இப்படி கேட்பதால் நான் சொன்ன திரும்ப என்னை வம்புக்கு இழுக்கிறீங்க. விஜய்க்கு மட்டுமா அது பொருந்தும்? மற்ற எல்லாருக்கும் பொருந்தும். எல்லா கட்சியும் ஒரே மாதிரி இருக்கணும். ஒரு முறை திமுக பணம் கொடுக்காமல் விட்டுடணும். ஆளுங்கட்சி இப்போ இருக்கிற திமுக ஆளுங்கட்சி, ஆளுங்கட்சி கொடுக்கல என்றால் எதிர்கட்சி கொடுக்காது. ரெண்டு தேர்தலில் ரெண்டு கட்சி, ரெண்டு பெரிய திராவிட கட்சிகளும் உண்மையிலே எது எதுக்கோ வந்து கூட்டணி வச்சிருக்காங்க. கள்ளத்தனமான கூட்டணி ஆளுங்கட்சியும் எதிர்கட்சி வைத்திருக்கிறது. டெண்டர் விடுறதுல, டெண்டர் எடுக்கிறதுல, பார்ட்டி ஃபண்டு வாங்குறதுல, தொகுதி மேம்பாட்டு நிதி என்று எதிர்கட்சி எம்எல்ஏ இருந்தாலும் பார்ட்டி ஃபண்டு கொடுக்கறதுல இவ்வளோ கள்ள கூட்டணி வைத்திருக்கிறது ரெண்டு திராவிட கட்சிகளும். இதில் ஓட்டுக்கு பணம் கொடுக்க வேண்டாம் அப்படின்னு இந்த ரெண்டு கட்சியும் முடிவெடுத்தால் வரவேற்க வேண்டியது. vijay இப்போ சொல்கிறாருன்றதுக்காக நான் நம்ப மாட்டேன். நான் சொன்னல, அவர் வேட்பாளர் எந்த கூட்டணிக்கு போகிறார், இதெல்லாம் முடிவு செய்து பண்ணு. விஜய்க்கு ஒரு விமர்சனம் இருக்கும். ஏன்னா vijay வந்த வழி நமக்கு தெரியும். அவர் இனி ஏதோ புதுசாக வந்து ஒரு மேடை ஏறி போதி மரத்தின் கீழ் புத்தர் ஞானம் பெற்றது போல் பேசி கொண்டிருக்கிறார். திரைத்துறையில் அவர் எத்தனை ஊழலை ஒழித்து விட்டு அங்கு நின்று கொண்டிருக்கிறார். அந்த கேள்வி இன்னும் அவருக்கு இருக்கு. அந்த கேள்வி அவருக்கு எழாமல் இல்லை. இது அரசியலுக்கு வந்து விட்டது போல புதுசாக ஒரு தத்துவத்தை சொல்றாருல. எல்லா அரசியல் தலைவர்களும் ஆரம்ப காலத்தில் ஊழலை ஒழிப்பதற்காக தான் வந்தார்கள். ஆனால் அந்த ஊழல் எப்படி உழன்று கொண்டிருக்கன்னு எல்லாருக்கும் தெரியும். vijay ஒன்று மாற போகிறதா நான் நினைக்கல. vijay சொன்னதுக்காக சொன்னேன். அவர் வார்த்தை நல்ல வார்த்தை, சத்தியமான வார்த்தை. ஆனால் அதுக்கு vijay நல்லவர் நான் சர்டிஃபிகேட் கொடுக்கல. அந்த அந்த குட்டையில் விழமாட்டேன்னு சொல்லி நிற்கிறாரான்னு பார்ப்பேன்னு தான் சொன்னேன். அதனால் எல்லா கட்சிகளும் முடிவெடுக்கணும்.
ஆனால் சார், இப்போ vijay அவர்கள் ஓட்டுக்கு பணம் கொடுக்கறது இதெல்லாம் எதிர்க்கும் பொழுது இப்போ சமீபத்தில் அவர் வந்து அதிமுக கூட்டணிக்கு போவார் அப்படின்ற ஒரு செய்திகள் வந்துட்டு இல்லையா? இப்போ இதன் மூலமாக அவர் நிச்சயமாக அதிமுக கூட்டணிக்கு போக மாட்டாருன்றதை நம்ம முடிவு பண்ண முடியுமா?
எப்படி சொல்கிறீங்க? எப்படி போக மாட்டான்னு சொல்கிறீங்க?
இல்லை சார், இப்படி ஒரு விமர்சனத்தை வச்சு அதிமுக கூட்டணி போனால் அது விமர்சனமா vijay மேல வராதுன்றதை யோசிக்க மாட்டாரா அவரு?
ஏங்க, நீங்கள் மேடையில் பேசுறதெல்லாம் அப்படியே எப்படிங்க சத்தியமான வார்த்தையாக எடுத்துக்கிறீங்க? அவர் சொன்ன அறிவுரை சரியாக இருக்கலாம், சொன்ன வார்த்தைகள் சரியாக இருக்கலாம். அவர் சரியான தலைவர்னு நீங்கள் எப்படி முடிவு பண்ணுறீங்க? அதிமுக கூட்டணிக்கு போக மாட்டார் vijay எப்படி நீங்கள் சொல்கிறீங்க? எப்படி இந்த கேள்வி என்கிட்ட கேட்குறீங்க?
இவர்களாம் சரியில்லைன்னு சொல்லி தானே vijay வராரு பாலிடிக்ஸ்க்கு.
நானாக கேட்குறேன். நீங்கள் கட்சி தொடங்குனீங்க, வந்தீங்க, ரைட்டு. என்ன ரெண்டே ரெண்டு ரொம்ப சிம்பிள். சமூக வலைதளங்களை நீங்களும் பார்க்கலாம், நானும் பார்க்கலாம், இன்னும் இருக்குது. அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்தில் திமுக குற்றவாளி ஞானசேகரன் போட்டார் ஒரு வார்த்தை.
திமுக நிர்வாகி.
திமுக குற்றவாளி, திமுக நிர்வாகி.
பொள்ளாச்சி வழக்கில் 2.5-3 வருஷம் கழிச்சு தான் அந்த குற்றவாளியை நீக்குகிறார்கள். தண்டிக்கப்பட்டிருக்கிற பொள்ளாச்சி கேஸில் அந்த குற்றவாளியை ஒரு இடத்துல அதிமுக நிர்வாகி அதிமுகன்னு சொல்லியிருப்பாரா? இந்த கேள்வி இருக்கா இல்லையா?
சார்.
அந்த கேள்வி சமூக வலைத்தளங்கள் இருக்கு. அவங்க சமூக ஊடக பேரவையினுடைய நிர்வாகிகளுக்கு போயிருக்குமா போயிருக்காதா? பதில் உண்டா? அதிமுகவுக்கு மட்டும் மெதுவாக தடவி கொடுக்கறது, திமுக ஓங்கி அடிக்கிறது. அப்புறம் இந்த கேள்வி மட்டும் என்கிட்ட கேட்குறீங்க, அதிமுக கூட்டணிக்கு போவாரா அப்படின்னா எப்படி சரியாக இருக்கும்? டிசம்பர் வரைக்கும் இந்த கேள்விக்கு யாராலும் விடை சொல்ல முடியாது.
ஆனால் சிடி நிர்மல்குமார் சொல்லியிருக்கார்ல சார், பாஜக சிடி நிர்மல்குமார் சொல்லியிருக்கார் இல்லையா?
யாரு? விஜயே சொல்லியிருந்தா கூட ஏற்றுக்க மாட்டேன்.
ஓ,
சிட்டி நிர்மல்குமார் யார்?
கட்சியோட துணை பொதுச் செயலாளர் சார் அது.
அதாவது அரசியலில் நிரந்தர நண்பனும் இல்லை, நிரந்தர எதிரியும் இல்லை என்ற இந்த வார்த்தையை கண்டுபிடிச்சது அமெரிக்காக்காரன், ஐரோப்பியக்காரன் இல்லை, சத்தியமாக தமிழ்நாட்டுக்காரன் தான். புரியுதுங்களா? அது இப்போ பல இடத்துல மாறி இருக்கலாம். ஆனால் அந்த வார்த்தை ஜாலத்தை வைத்துக்கொண்டு நீங்கள் எத்தனை தலைவர்கள் எப்படி மாறி போயிருக்கான்னு தெரியும். இதில் vijay விதி விலக்குன்னு என்னால் ஏற்றுக்கவே முடியாதுங்கன்றேன்.
இல்லை சார், தமிழிசை சொல்லியிருக்காங்க சிடி நிர்மல்குமார் கிடையாது, vijay சொல்லட்டும் அப்படின்னு. அதே ஸ்டைலில் தான் நீங்களும் இருக்கீங்களா?
Vijay சொன்னாலும் நம்ப மாட்டேன்.
ஓ,
நான் யார் பக்கம் போக மாட்டேன்னு vijay சொன்னால் நம்ப மாட்டேன். 2026 ஜனவரி பிப்ரவரி மாதத்தில் vijay என்ன முடிவெடுப்பார்னு உங்களுக்கு தெரியுமா? உத்தரவாதங்குதா? அதே மாதிரி தான் எனக்கும். நான் எப்படி உத்தரவாதம் தருவேன் அதிமுக கூட்டணிக்கு போக மாட்டார்னு? திமுக வீழ்த்துவதற்கு ஓரணியில் திரளுவோம் அப்படின்னு ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி அங்கே போக மாட்டார்னு நிச்சயம். பாஜக இருக்கு, பிளவுவாத சக்தின்னு சொல்லி அறிக்கையில் எழுதியிருக்காரு சார், அப்புறம் எப்படி சார் அங்கே போவார்?
கொள்கை எதிரி.
எல்லாம் அந்த நேரத்தில் எப்படி நீர்த்து போகும், எப்படி மறைந்து போகும் என்பதால் நமக்கு தெரியாது. மக்களுக்கும் ஷார்ட் மெமரி லாஸ் இருக்குது. அதனால் எப்படி ஒன்றா எங்கே ஒன்றா போவாங்க, மக்களும் வந்து மாறி போவாங்க. ஒரு முறை ஒரு கட்சி முடிவெடுக்கட்டும், பணம் கொடுக்க மாட்டோம்னு ஒரு கட்சி, அது எதிர்கட்சியாக இருக்கட்டும் ஆளுங்கட்சியாக இருக்கட்டும், ஒரு முறை ரெண்டு தேர்தல் தொடர்ச்சியாக அவங்க நிற்கணும், தமிழ்நாடு மாறிடும். நீங்கள் மக்கள்கிட்ட சொல்கிறார்ல, திமுக கிட்ட போய் நான் தேர்தல் வாபஸ் வாங்குறேன், பணம் தரேன்னு சொல்ல சொல்லுங்கள். அரசியல் தூய்மைப்படுத்த வந்திருக்காருல்ல, ரெண்டு கட்சி தலைவரும் பார்க்கட்டும், திமுக கட்சியும் போட்டும் அதிமுக போட்டும், தயவு செய்து பணம் தராதீங்க ஓட்டுக்கு போய் சொல்லுவாரா? எங்க முதல் நாள் முதல் ஷோ, ரசிகர் மன்ற ஷோ, எவ்வளோ டிக்கெட் விற்கிறாங்க?
ஒரு 1000 ரூபாயிலேருந்து 2000 ரூபாய் வரைக்கும் விற்கிறாங்க.
சரி, அந்த பங்கு யாருக்கு போகுது? தமிழ்நாடு முழுவதும் மாவட்டந்தோறும் வசூலிக்கப்படுகிற இந்த ரசிகர் மன்ற தொகையில் ஒரு பங்கு பாண்டிச்சேரி ஆனந்த் இந்த கட்சியோட பொதுச் செயலர் வாங்குகிறார் இல்லையா? போஸ்டிங் போடுறதுக்கு தராரா இல்லையா? பணம் வாங்குறாரா இல்லையா?
இல்லை, அது மறுத்திருக்காங்க சார் அந்த விஷயத்த.
யார் மறுத்திருக்கா? எங்கே மறுத்திருக்கிறாங்க? அந்த விழுப்புரத்தில் ஒரு நண்பர் சொன்னார்ல, அவங்க கட்சி நண்பர் பேட்டி கொடுத்துருக்காருல, பொதுச்செயலர் எப்படி வழி மாறி போனார்னு.
ரசிகர் மன்றத்துக்கு அனுமதி, இப்போ நீங்கள் ரசிகர் மன்றம் ஆரம்பிக்கணும் உங்கள் ஊரில், சொந்த ஊரில், அதுக்கு அனுமதி தர்றது யார்?
Vijay தான் கொடுக்கணும்.
கட்சியுடைய பொதுச் செயலர் ஆனந்த் தரணும். அவர் ரசிகர் மன்ற தலைவர், ரசிகர் மன்ற அதிகாரப்பூர்வ தலைவர் தான். அதுக்கு எவ்வளோ பணம் வாங்குறாருன்னு ஒரு ஸ்ட்ரிங் ஆப்ரேஷன் பண்ணுங்க. ஏற்கனவே கொடுத்துருப்பான்ல, அவங்ககிட்ட ஸ்ட்ரிங் ஆப்ரேஷன் பண்ணிட்டு சொல்லுங்கள். ஏன் பணம் இல்லாமல் இன்றைக்கி எதுவுமே கிடையாது. அப்புறம் vijay பேசுறது மேடையில் பேசலாம், நான் இதுக்கப்புறம் பேசுகிறேன், நிறைய பேசுவோம்.
நிச்சயமா சார், பல்வேறு கேள்விகளுக்கு ஆழமாக பதில் தந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி.
சுவைத்தவர் நெஞ்சுமெல்லாம் சமைத்தவர் நிலைத்திட MVM strong கட்டுப் பெருங்காயம்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. BTech Biotechnology with specialization in computer science and biology.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.